தமிழன் என்றொரு இனமுண்டு, தனியே அதற்கொரு குணமுண்டு. ஆம், தமிழன் என்ற விதையை உலகில் எங்கு விதைத்தாலும் வளர்ந்து உயர்ந்து விருட்சமாகி விதைத்த இடத்திற்கு பெருமை சேர்க்கும் திறமை தமிழனுக்கு உண்டு. உலகின் ஒவ்வொரு மூலையிலும் தனது அறிவுத் திறமையினாலும் அதீத உழைப்பாலும் வானளாவ உயர்ந்து நிற்கும் தமிழர்கள் தங்கள் சந்ததியினருக்கு வழிகாட்டவும் இன்றைய இளைய சமுதாயத்திற்கு உற்சாகமூட்டவும் செய்யும் உன்னத முயற்சிதான் வெற்றி தமிழர்கள்.
அவரே டேஸ்ட்லேருந்து எல்லாத்தையுமே அவரே கைப்பட பார்த்து தான் வெளியில் அனுப்புவாங்க.
நாற்பது பேரை வச்சு அவன் ஒருத்தங்க ஒருத்தங்க சண்டை வராமல் வேலை வாங்குறது மிகப்பெரிய விஷயம். அதை அப்படியே அவர் என்ன சொல்கிறது, அப்படியே சாதாரண பண்ணிட்டு போயிடுவார்.
வளர்ச்சின்னு பார்க்க போனால் இவங்க வந்து தான் இவ்வளோ இவ்வளோக்கும் காரணம். நான் தான் சொல்கிறேனே, ஆரம்பத்தில் மாசிலிங்கில் இருந்தப்போ பத்து பேர் தான் வேலை பார்த்தோம். ஒரே ஒரு வண்டி தான் இருந்துச்சு. இன்றைக்கி நாங்கள் எங்கள்கிட்ட இப்போ ஒரு அஞ்சாறு வண்டி இருக்குது, நாற்பது பேர்கிட்ட வேலை பார்க்குறோம்.
அவங்க சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். Because அவங்க வந்து ஒரு எனக்கு ஒரு ரோல் மாடல் மாரி இருக்கிறவங்க.
அவன் அங்கே ஸ்கூலில் சேர்ந்தப்பவே அவங்க அப்பாலாம் திருவாரூரில் பெரிய ஃபேமஸ் டாக்டர். அப்படி அவங்க அந்த பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவன் இன்றைக்கி அந்த பேக்ரவுண்டில் அவன் டாக்டர் ஆக கூட இல்லை, பட் வேறு ஃபீல்டில் போய் தனித்துவமாக இவ்வளோ தூரம் முன்னேறி வந்திருக்கான்னு கேட்டப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நாங்கள் வந்து முப்பத்தி மூணாவது பேட்சில் அங்கே இருந்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில். அப்படி இருக்கும்பொழுது அவரை பற்றி பேர் சொன்னால் நான் மட்டும் கிடையாது, அந்த பேட்சில் கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது பேர் வித்தியாசமான பேக்ரவுண்டு, அதாவது mechanical, civil, electronics, physics, chemistry, அந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவில் வந்து ட்ரைனிங் எடுத்திருந்தாங்க. அத்தனை பேருக்கும் ஒருத்தர் தெரியும்னா அதுவும் வந்து Veeramani மட்டும்தான்.
நாகை மாவட்டம் ஆயக்காரன் புலத்தை பூர்வீகமாகக் கொண்டவர். தனது ஆரம்பக் கல்வியினை திருவாரூரிலும் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உடுமலைப்பேட்டை சைனிக் பள்ளியிலும் தனது மேல்நிலைப் படிப்பினை திருவாரூர் வி எஸ் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் முடித்தார். பின்னர் பொறியியல் படிப்பினை P S G college of technology கோயம்புத்தூரில் முடித்தார். தனது முதுநிலை படிப்பினை ஐஐடி காரக்பூரிலும் பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டரில் ஒரு வருடம் படித்தார். தான் படித்த வருடத்தில் அனைத்து துறை மாணவர்களையும் விட அதிக மதிப்பெண் எடுத்து தங்கப்பதக்கம் பெற்றார். கல்பாக்கத்தில் அணுவையும் ஆராய்ந்தார். இன்று மக்களின் அடிப்படை தேவையான உணவுத் துறையில் கோலோச்சுகிறார். ஆம், இவரிடம் அணுவும் அடிபணிந்து போகும், மசாலாவும் மணம் வீசி நிற்கும். இன்றைய வெற்றி தமிழர் Selvi mills திரு Veeramani அவர்கள்.
எங்களுக்கு சொந்த ஊர் வேதாரண்யம் பக்கத்தில் ஆயக்காரன்புலம் கிராமம். அதனால் அப்பா வந்து டாக்டராக இருந்ததுனால பல ஊர்களில் மாறி மாறி இருந்திருக்கோம். அப்பா பல்லடம் கிட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் பிரைமரி ஹெல்த் சென்டரில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அப்பா நாங்கள் இருந்தப்போ நான் பிறந்தது வந்து அதனால் கோயம்புத்தூரில் ஜிகே நாயுடு மெமோரியல் ஹாஸ்பிட்டல். அதுக்கப்புறமா ஆரல்வாய் மொழியில் இருந்திருக்கோம். அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்தில் படிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் மாற்றலாகி அப்பா வந்து திருவாரூருக்கு வந்திருந்தாங்க. அப்போ திருவாரூரில் மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ அப்பா வந்து அங்கே சிஎம்ஓ இருந்தாங்க. அப்போ கிட்டத்தட்ட அங்கேயே செட்டில் ஆயிடுச்சு. ஸோ இப்போ கிட்டத்தட்ட எங்களுக்கு பூர்வீகம், இப்போ எங்களுக்கு சொந்த ஊர்னு பார்த்தா திருவாரூர் தான். ஆனால் நான் படித்தது திருவாரூரில் ரெண்டு வருஷம்தான். அஞ்சாவது வரைக்கும் படித்தேன். ஆறாவதுக்கு மேலே சைனிக் ஸ்கூல் போயிட்டேன். அது மிலிட்ரி ஸ்கூல். அது அமராவதி நகர் உடுமலைப்பேட்டை பக்கத்தில் இருக்குது. அது வந்து மிலிட்ரி ஸ்கூல். அது சென்ட்ரல் கவர்மெண்ட் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியோட ஸ்கூல். அது இந்தியாவில் மாநிலத்துக்கு ஒரு ஸ்கூல் தான் இருக்கும். அதில் எங்களுக்கு யூனிஃபார்மே வந்து காக்கி அண்ட் காக்கி தான், மிலிட்ரி யூனிஃபார்ம் தான் இருக்கும். காலையில் அஞ்சரை மணிக்கு எழுப்பி விட்ருவாங்க. ஆறு மணிலேருந்து ஏழு வரைக்கும் ஓடணும். அப்புறம் எட்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும் கிளாஸ் இருக்கும். அப்புறம் மத்தியானம் லஞ்ச் முடிச்சுட்டு ஒரு டூ ஹவர்ஸ் பிரேக். அப்புறமா வந்து நாலரை மணிக்குலேருந்து ஆறு வரைக்கும் எங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் இருக்கும். கட்டாயமாக விளையாடணும். அதெல்லாம் இப்போல்லாம் கிடையாது இப்போ வெளியில் மற்ற பள்ளிக்கூடங்கள்லாம். ஆக்சுவலாக ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நான் பிளான் பண்ணது டாக்டர் ஆகிறதுக்கு தான். ஏன்னா அப்பா டாக்டராக இருக்கிறாங்க, அங்கேயே கிளினிக் வைக்கலாங்கிற ஐடியாவில் திருவாரூர்லேயே செட்டில் ஆகிற மாதிரி தான் ஒரு ஐடியாவில் இருந்துச்சு. ஆனால் அது நல்லதோ கெட்டதோ கிடைக்கல எனக்கு. அதனால் எனக்கு வந்து இன்ஜினியரிங் கிடச்சிது. இன்ஜினியரிங் மார்க் இருந்தது, இன்ஜினியரிங் எனக்கு சீட்டு கிடச்சிது. காலேஜ் வந்து வந்து பிஎஸ்ஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி படித்தது, கோயம்புத்தூர் பீளமேடில் இருக்குது. நல்ல ரெப்யூட்டட் காலேஜ் அது. நல்ல அனுபவங்கள், நல்ல ஆசிரியர்கள் எனக்கு கிடச்சாங்க. சொல்லிக் கொடுக்குற பாடங்கிறத விட மேற்கொண்டு ம மற்ற விஷயங்கள் கமிட்டடாக எப்படி இருக்கணும், நிறைய விஷயங்கள் அங்கே கற்றுக்க முடிஞ்சுது. அதோடு உங்களுக்கு நல்ல அனுபவங்கள், நல்ல நண்பர்கள் கிடைச்சாங்க அங்கே. நாலு வருஷம் அங்கே முடித்ததுக்கப்புறமா வந்து கேட் எக்ஸாம் எழுதிட்டு ஐஐடி கரக்பூர் வந்து எம்டெக் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ மாஸ்டர்ஸ் வந்து அங்கே ஐஐடியில் பண்ணாங்க. பட் ரெண்டு செமஸ்டர் அங்கே முடித்ததுக்கப்புறமா வந்து Bombay B A R C Bhabha atomic research சென்டரில் வந்து இன்டர்வியூ இருந்துச்சு. ஸோ அது போய் நான் அட்டன் பண்ணினேன். இன்டர்வியூ கிடச்சோன்னே அப்புறமா அங்கே அங்கே ட்ரைனிங் ஸ்கூலில் போய் நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ தேர்ட் செமஸ்டர் வந்து நான் அப்போ முடிக்கலை மாஸ்டர்ஸ். ஏன்னா அதை டிஸ்கன்டினியூ பண்ணிவிட்டு அப்புறமா முடிக்கலான்னு விட்டாச்சு. அங்கே ஒரு வருஷம் வந்து ட்ரைனிங் ஸ்கூல் பாம்பேயில். அந்த ஒரு வருஷம் வந்து ரொம்ப கடுமையான ட்ரைனிங். பல விஷயங்கள் நம்ம ரியாக்டர்ஸ் பற்றி, அட்டாமிக் ஃபிசிக்ஸ் பற்றி எல்லாமே படிக்கணும். அதில் அது படித்ததுக்கப்புறமா போஸ்டிங் இருக்கும். ஸோ இப்போ நான் போன பேட்ச் வந்து தேர்ட்டி தேர்ட் பேட்ச், முப்பத்தி மூணாவது பேட்ச் அது.
அதில் வந்து இப்போ நான் ஆக்சுவலாக வந்து மெட்டலர்ஜி டிசிப்ளின் வந்து நான் டாப்பர். அதே நேரத்தில் வந்து ஓவரால் எங்கள் பேட்சில் நான் தான் டாப்பர் ஆக்சுவலாக. அதுக்கு மெடல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு அந்த இது முடித்ததுக்கப்புறம் போஸ்டிங் வந்து கல்பாக்கமில் posting, Indira Gandhi centre for atomic research. அதில் வந்து சயின்டிஃபிக் ஆஃபீஸராக மெட்டீரியல்ஸ் டெவலப்மெண்ட் டிவிஷன் அப்படிங்கிறதுல டாக்டர் சர்தாரி லால் மன்னன் சொல்லி அவர் தான் எங்களுக்கு ஹெட்டு. என்னுடைய செக்ஷன் ஹெட் வந்து டாக்டர் கே பானுசங்கர் ராவ், ரொம்ப நல்ல மனுஷன். எனக்கு அந்த மாதிரி ஒரு குரு எனக்கு கிடச்சது வந்து I very lucky. ஆக்சுவலாக வந்து நான் ரிசர்ச் பண்ணிகிட்டு இருந்தது அஞ்சு வருஷம். ஒரு பேப்பர் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கிறேன் இன்டர்நேஷ்னல் ஜேர்னல் ஆஃப் ஃபெட்டிக்ன்றதில். அது வந்து அப்போ தான் பப்ளிஷ் ஆகிற டைம். அப்போ வந்து இங்கே மாமா வந்து இப்போ இங்கே சிங்கப்பூரில் வந்து அந்த சமயத்தில் வந்து இங்கே மேன் பவர் இஷ்யூஸ் நிறையா, நிர்வாகம் பண்ணுறதுக்கான ஆட்கள் இங்கே ரொம்ப கம்மி, ரொம்ப சிரமங்களில் இருந்த ஒரு சூழ்நிலை அந்த சமயத்தில். நான் சொல்கிறது நைன்ட்டி ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்ல சொல்கிறேன். அப்போ வந்து அவங்க கால் பண்ணி எனக்கு கேட்டாங்க, கல்பாக்கத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, இங்கே சிங்கப்பூருக்கு வர முடியுமா, இங்கே பிஸ்னஸ் பார்த்துக்கிற மாதிரி வர முடியுமாங்கிற மாதிரி கேட்டாங்க. நான் வந்து யோசிக்காமலே முடியும்னு சொல்லிட்டேன் நான். ஆனால் மற்றவங்களாம் வந்து கேட்டாங்க, என்னங்க நீங்கள் பாட்டு இப்படி சொல்லிட்டீங்க, முடியும்னு சொல்லிட்டீங்க, லைஃப் வந்து சிங்கப்பூர் லைஃப் வந்து இந்தியா மாதிரி கிடையாது, இங்கேனா ஒம்போதுக்கு போகிறோம், அஞ்சு ஆறு மணிக்கு வர்றோம், செமினார் போகிறோம், கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கிறோம், வாரத்தில் லீவுகள் இருக்குது, எவ்வளோ சலுகைகள் இருக்குது, இதெல்லாம் விட்டுட்டு அங்கே போனீங்கன்னாக்கா லைஃப் வேறு மாதிரி. தொழில்னாக்கா காலையில் அவங்க ஆறு மணிக்கெல்லாம் கடை திறப்பாங்க, நைட்டு எட்டு மணி ஒம்பது மணிலாம் ஆகும்னுவாங்க, சனி ஞாயிற்றுக்கிழமையும் வேலை செய்யணும், நின்றுட்டே இருக்கிற மாதிரி இருக்கலாம், உடலுடைய உடலை வருத்தி வேலை செய்கிற மாதிரி இருக்குமே, உங்களால் முடியுமா, உங்களுக்கு சரியாக வருமா, நீங்கள் படிச்சிருக்கீங்க, இந்த மாதிரி இன்ஜினியர் ரிசர்ச்சை விட்டுட்டுலாம் போகிறேன்னு சொல்கிறீங்களா மாதிரிலாம் கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்லை, ஃபாதர் இன்லா வந்து ஆக்சுவலாக எனக்கு ஒரு தாய் மாமா திரு காசிநாதன் அவர்கள், அவங்க வந்து தான் எங்களுக்கெல்லாமே எல்லாத்துக்குமே எங்களுக்கு ஆதாரமே அவர் தான். அப்படி அவருடைய இது என்னால் மீற முடியாது. ஆனால் அதே மாதிரி அவர் எது சொன்னாலும் நிச்சயமாக வந்து சரியாக தான் இருக்கும். எங்கள் அம்மாவாக இருக்கட்டும், அவருக்கு கூட பிறந்தவங்க மொத்தமே பத்து பேர், அவங்க எல்லாருக்குமே வந்து அவர் தான் வழிகாட்டி, அவர் தான் வந்து எங்களுக்கெல்லாம் காட்ஃபாதர். அவர் இங்கே பதினேழு வயசில் சிங்கப்பூர் வந்து இங்கே சம்பாதிச்சு அவர் மூலிமா அவர் செல்வி ஸ்டோர் ஆரம்பித்து செல்வி mills ஆரம்பித்து அவர் மூலிமா தான் வந்து எங்கள் குடும்பங்களுக்கு எல்லாமே நல்லா ஒரு நிலைக்கு வர்றது காரணமே அவர் தான். ரொம்ப ஆழமாக யோசித்து தான் அவர் முடிவெடுத்து என்னை வந்து சிங்கப்பூர் கூப்பிட்ருக்காருன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவர் சொல்லும்போதே அதில் ஒரு அர்த்தம் இருக்குது, நல்ல நல்லதுக்கு தான் சொல்லுவாருன்னு தெரிஞ்சனால நான் ஒத்துக்கிட்டேன். ஒத்துக்கிட்டு நான் வந்து ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்துட்டேன். ஆனால் அங்கே வந்து என்ன சென்டரில் வந்து ஒத்துக்கலை. ஏன்னா அப்போ வந்து எங்களுக்கு டேரக்டராக இருந்தவர் வந்து டாக்டர் பிளசிட் ரோட்ரிக்ஸ். அவர் வந்து எங்கள் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவர் தான் ஆக்சுவலாக அவர். ஸோ எங்கள் ஃபீல்டில் உள்ளவர் அவர், எங்களுக்கு ஒரு முக்கியமானவர் அவர் முக்கியமானவர் அவர்லாம். அவர் வந்து நம்பலை, அவர் Veeramani வந்து ரிசர்ச் விட்டுட்டு அவன் பிஸ்னஸ்க்கு போகிறானா அப்படின்ட்டு.
கல்பாக்கத்தில் இருக்க Indira Gandhi centre for atomic research join பண்ணோம். அப்போ கூட அவர் நல்லா தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார், ரொம்ப நல்லா இருந்திருந்தார். அவர் திடீர்னு இந்த இடைப்பட்ட காலத்தில், அதாவது தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி நாலுக்குள்ளே தொண்ணூற்றி அஞ்சுக்குள்ளே வந்து அவருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து பிஸ்னஸ் பக்கம் போயிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் அவர் அங்கே போகணும்னு சொல்லும்பொழுது வந்து நாங்களும் ரொம்ப வருத்தப்பட்டோம். வருத்த வருத்தப்படுங்கிறத விட அவர் எங்கள் கூட இருக்கணும்னு தான் எல்லாருமே ஆசைப்பட்டாங்க. நான் மட்டும் கிடையாது, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டத்தட்ட முப்பது பேர் Tamil Nadu, North India, different parts of இந்தியாவில் வந்து இங்கே ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அவங்களாம் வந்து எல்லோரும் என்ன நினச்சாங்கன்னா, Veeramani போகக்கூடாது. ரெண்டு காரணம். ஒன்று, அவரோட ஃப்ரெண்ட்ஷிப், ஹைலி கிரிகேரியஸ் மைண்ட் அவருக்கு உண்டு. அவர் யாருக்கும் என்ன கேட்டாலும் எந்த ஹெல்ப்பும் எப்பவும் பண்ணுவார். ரொம்ப ஜாலி டைப்பாக இருப்பார், ஸ்மைலிங் ஃபேஸாக தான் இருப்பார். அது போக அவரோட இன்டெலிஜென்ஸு, இந்த ரெண்டு விதத்துலையும் வந்து இங்கே இருக்கணும்னு தான் நாங்கள் ஆசைப்பட்டோம். ஏன்னா அவர் வந்து ஒரு அற்புதமான மனிதரை வந்து நண்பராக அடையணும்னா வந்து கொடுத்து வச்சுருக்கணும். ஒன்று மட்டும் எங்களுக்கு நல்லா தெரியும், அவர் எந்த அளவுக்கு படிப்பில் சாதிச்சாரோ அது அதே மாதிரி எந்த துறையில் போயிருந்தாலும் சாதிப்பாருன்னு நல்லா தெரியும் எங்களுக்கு.
ஆனால் அதுதான் குடும்ப இதுதான் குடும்ப சூழ்நிலை, மற்ற தொழிலுடைய முன்னேற்றம், இதெல்லாத்தையும் கருத்தில் கொண்டு தான் நான் வந்து முடிவெடுத்தது இங்கே வரணும்னு சொல்லிட்டு. வரும்போது நான் அவங்க மாமா தான் எல்லோரும் அழைச்சிட்டு வந்தாங்க. ஃபேமிலியோடு நாங்கள்லாம் வந்தோம். அப்போ எனக்கு கல்யாணமாக இருந்துச்சு, மனைவி, அப்புறமா வந்து பையனுக்கு வந்து அப்போ ரெண்டு வயசு, பெரிய பையனுக்கு. இப்போ எங்கள் மூணு பேரையும் அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. அழைச்சிட்டு வந்துட்டு அவங்க தான் இங்கே வந்து கடைகளுக்கு மில்லுக்கெல்லாம் அழைச்சிட்டு வந்து காமிச்சது. இந்த கணக்கு எழுதுறது முதற்கொண்டு எனக்கு அவங்க தான் கற்றுக் கொடுத்தாங்க எல்லாமே. என் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் வந்து நான் படித்தது கிடையாது, எனக்கு தெரியாது. ஆனால் அக்கௌண்ட்ஸ் வந்து எப்படி பண்ணணுங்கிறத வந்து மாமா தான், என்னோடய தாய் மாமா, மாமனார், என்னோடய குரு திரு காசிநாதன் அவர்கள், அவங்க தான் எனக்கு எல்லாம் அதுவே கற்றுக் கொடுத்தாங்க எப்படி பண்ணணுன்ட்டு. அப்புறம் அந்த பச்சை கலர் நோட் புக் இருக்கும், இப்போல்லாம் கம்ப்யூட்டர் வந்துருச்சு. அப்போ நாங்கள் கணக்கெலாம் கையில் தான் எழுதணும். அப்போ அந்த வரவு செலவு எழுதுறது, பற்று எழுதுறது எல்லாமே பார்த்திங்கனாக்கா எங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்தாரு அவர். அது வந்து ஒரு எல்லா விஷயங்களும் நாங்கள் கற்றுக்கிட்டோம். அதே மாதிரி மில்லில் வந்து பார்த்துக்க சொன்னப்போ வந்து கணக்கு மட்டும் பார்த்துட்டு இங்கே உட்கார்ற மாதிரி வேலை இருக்காது. ஏன்னா தொழில்னு வரும்போது நம்ம எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருந்தால் தான் நம்ம எதுவுமே நிர்வாகம் பண்ண முடியும். என்னுடைய கருத்து வந்து என்னென்னாக்கா, எந்த தொழில் யார் பண்ணாலும் சரி, ஒரு கடை ஆரம்பிக்கிறாங்களோ, ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலாம், இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் செய்யலாம், எதோ பண்ணலாம். அந்த தொழிலில் உள்ள நுணுக்கங்கள் அத்தனையுமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து கற்றுக்கிட்டேன். நானும் மிஷின் நின்று அரைப்பேன், எப்படி கலக்கிறாங்க, எப்படி மிக்சிங் பண்ணுறாங்க, எது கூட போட்டால் என்ன ஆகும், எப்படி செய்யணும், அந்த பதம் எப்படி இருக்கணும், ஒரு ஒரு அரவைக்கும் பக்குவம் இருக்கணும், வித்தியாசம் இருக்குது. அது முதற்கொண்டு அப்புறம் பேக் பண்ணுறது, நானே பேக்கிங்லாம் நானே பண்ணுவேன். அப்போல்லாம் அந்த சமயத்துலலாம் மார்ஷலில் இருக்கும்போதெல்லாம் நான் தான் வந்து பேக் பண்ணுறது, மேனுவலாகவே பேக் பண்ணணும். அப்போல்லாம் மிஷின்ஸ் கிடையாது. டெலிவரி இருக்கும், டெலிவரிலாம் வந்து நானே போயிட்டு வருவேன். அப்போயே Selvi mills வந்து அப்போ வந்து ஒரு வண்டி தான் இருந்துச்சு நான் வந்த சமயத்தில். டெலிவரி எல்லாமே நான் தான், நான் ஒரு ஆளை அழைச்சிட்டு நானே டெலிவரி போயிட்டு வந்துடுவோம். இப்போ அதுக்கப்புறமா தான் அப்புறமா கொஞ்சம் பெட்டரானதுக்கப்புறம் தான் டிரைவர் போட்டோம். அதுக்கப்புறமா தான் நம்ம மேற்கொண்டு சில வண்டிகள் ரெண்டு மூணு இப்போ ஒரு ஆறு வண்டி இருக்குது. இப்போ நம்ம இது எல்லாமே வந்து நம்ம வந்து கற்றுக்கிட்டா தான் அதில் உள்ள ஒன்று ஒன்று உள்ள சிரமங்கள் நமக்கு தெரியும். என்னென்ன சிரமங்கள் நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து பார்க்கணும். அது அப்போ தான் நம்மளால் வந்து அதை எப்படி பெட்டர் பண்ண முடியும், அவங்களுக்கு எப்படி வசதி பண்ணி கொடுக்கலாம், அது எப்படி இன்னும் சுலபமாக செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, இல்லை அவங்களோட சிரமங்கள் என்னங்கிறத புரிஞ்சால் தான் நம்மளால் எதுவுமே முடிவெடுக்க முடியும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் தொழிலில். தொண்ணூத்தஞ்சில் வந்தப்போ வந்து நான் வந்து Selvi Millsக்கு வந்து மேனேஜர் மாதிரி, மேனேஜர் அதே நேரத்தில் ஃபுல்லாக நிர்வாகத்தை பார்த்துக்கணும். ஆனால் அதே நேரத்தில் வந்து நான் வந்து மேனேஜர் தான் ஆக்சுவலாக. மிஸ்டர் காசிநாதன் அவர்கள் தான் வந்து முதலாளி, அவங்களோட தான் நாங்கள் டேக் ஓவர் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ஸ்டேஜஸில் தான். அதுக்கப்புறமா அவங்க வந்து ஃபுல்லாகவே செட்டில் பண்ணுறப்ப எங்களுக்கு பிஸ்னஸை கொடுக்கும்போது வந்து ஒரு அமௌண்ட் வச்சு தான் கொடுத்தாங்க. இவ்வளவு நீங்கள் எங்களுக்கு கொடுக்கணும், அது குடும்ப சொத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு இந்த தொழிலை ஒப்படைக்கும் போது பாண்டான்லூப்பில் மி மில்லை ஆரம்பிக்கும் போது ஒரு தொகையை செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் வந்து இந்த மில்லுக்கான முதலீடுக்கான காசு கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு அந்த பணத்தை நாங்கள் வந்து மாமாட்ட கொடுத்துட்டோம். அதை வந்து அவங்களுடைய குடும்பத்துக்குள்ள சொத்துக்கு அதை கொடுத்துட்டாங்க அவங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அவங்ககிட்ட இருந்து டேக் ஓவர் பண்ணது வந்து இயர் டூ தௌசண்ட்னு சொல்லலாம், பாண்டான்லோப்பிலேருந்து. அதுக்கு சமயத்தில் நம்ம டேக் ஓவர் பண்ணி எடுத்தது அவங்ககிட்ட இருந்து. ஆனால் எப்போ இருந்தாலும் அவங்களோட கைடன்ஸ் எங்களுக்கு எப்போதுமே இருக்கும். அவங்க எப்போ ஊர்லேருந்து வந்தாலும் வந்த உடனே வந்து மில்லுக்கு வந்தாங்கன்னா விசாரிப்பாங்க. கஸ்டமர்ஸ் பற்றி தான் முதல்ல விசாரிப்பாங்க. பழைய கஸ்டமர்ஸ் பேர்லாம் சொல்லி அவங்களாம் நம்ம ஜாமான் எடுக்கிறாங்களா, வியாபாரம் எப்படி இருக்குது, எப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, இப்போ மசாலா ஏதாவது அரைச்சோம்னாக்கா அதில் உள்ள மாற்றங்கள் ஏதாவது செஞ்சுருந்தோம் அப்படின்னாக்கா அவங்க வீட்டுக்கு வாங்கிட்டு போவாங்க. வாங்கிட்டு போயிட்டு அவங்க சமைச்சு பார்ப்பாங்க. அதை அவங்க இந்தியாவுக்கு போனால் கூட அவங்க அங்கேருந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சஜஷன்ஸ் கொடுப்பாங்க. நான் வந்த புதுசில் வந்து பதினஞ்சு பேர் தான் இருந்தாங்க மில்லில். இப்போ கிட்டத்தட்ட வந்து ஐம்பத்தஞ்சு பேருக்கு மேலே இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து என்னுடைய ஸ்டாஃப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இதில். ஏன்னா இப்போ இந்த கடைசி ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப வந்து ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நான் டெலிகேட் பண்ணிட்டேன். டெலிகேட் பண்ணி கொடுத்தேன்னா அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஒருத்தர்ட்டையும் பொறுப்பை கொடுத்து நான் வந்து இப்போ எல்லாமே நானே பண்ணிகிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை இருந்துச்சு ஆரம்பத்தில். அப்புறம் நான் அதை பிரித்து கொடுத்து யார் யாருக்கு எதில் பெஸ்ட்டுன்னு பார்த்து நான் பிரித்து கொடுத்துட்டேன். இப்போ அவங்கள எடுத்து நான் முன்னாடி நடத்த சொல்கிறேன், நான் நின்று கைட் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த சுச்சுவேஷனில் வந்து எனக்கு அவங்க இந்த என்னோடய ஸ்டாஃப்ஸோட ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க தான் வந்து company as a company Selvi Millsங்கிற ஒரு கம்பெனியை வந்து முன்னிறுத்தி நடத்திட்டு போகிறதே அவங்க தான். தொழில்னு வரும்போது நம்ம மார்க்கெட்டை விரிவாக்கம் பண்ணுறது தான் பொதுவாக, அதுதான் எல்லாருடைய இதுவும். நானும் அந்த இதில் தான் இருக்கிறேன். பட் இன்னும் அதையும் மீறி இன்னும் கொஞ்சம் வந்து எக்ஸ்போர்ட்ஸ்லாம் கொஞ்சம் வந்து நான் கான்சன்ட்ரேட் பண்ணலான்னு இருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து இன்டைரக்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், டைரக்ட் எக்ஸ்போர்ட் கிடையாது. எக்ஸ்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்க, சைனீஸ் கம்பெனிஸ், அவங்களுக்கு நாங்கள் சப்ளை பண்ணுறோம், அவங்க வாங்கி போய் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. டைரக்ட் எக்ஸ்போர்ட்ஸ் நாங்கள் பண்ணுறதா ஒரு ஐடியா இருக்குது. அப்புறம் லோக்கல் மார்க்கெட்லேயே வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து கஸ்டமர்ஸை டேரெக்டாக ரீச் ஆகிற மாதிரி சில திட்டங்கள் வச்சுருக்குறோம். அதெல்லாம் வந்து கூடிய விரைவில் வந்து இன்னொரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நாங்கள் எல்லாமே அமல்படுத்த போகிறோம் எல்லாமே.
நாம் விரும்பிய ஒன்று கிடைக்காவிட்டால் அதைவிட சிறந்த ஒன்றை இறைவன் நமக்கு கொடுப்பான் என்ற நம்பிக்கை வாக்கியம் யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ, திரு Veeramani அவர்களுக்கு மிகவும் பொருந்தும். அதேபோல் கிடைக்கும் எதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் அவை அனைத்தையும் வெற்றிகளாக மாற்றக்கூடிய தன்னம்பிக்கையும் உழைப்பும் கொண்டவர் திரு Veeramani என்றால் அது மிகையாகாது.
ஆக்சுவலாக எனக்கு லைஃப்பில் நிறைய விஷயங்கள் வந்து எதிர்பார்த்து எதுவுமே கிடைச்சது கிடையாது. காலேஜில் சேரும்போது கூட பார்த்திங்கனாக்கா நான் மெக்கானிக்கல் இல்லைனாக்கா எலக்ட்ரானிக்ஸ் தான் ட்ரை பண்ணேன். ஆனால் மெட்டலஜி தான் ஆஃபர் பண்ணாங்க, நான் எடுத்துக்கிட்டேன் அதை. அதே மாதிரி ப்ளஸ் டூவில் மெடி மெடிசன் ட்ரை பண்ணேன், கிடைக்கல. இன்ஜினியரிங் கிடச்சதுன்னு எடுத்துக்கிட்டேன். ஸோ அதே மாதிரி நான் காலேஜ் பிஹெச்டி டெக்கில் காலேஜ் முடிச்சதுக்கப்புறமா வந்து அசோக் லேலாண்ட் இன்டர்வியூக்கு போனேன், கிடைக்கல. எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு இன்டர்வியூ கிடைக்கலன்ட்டு. ஆனால் கேட் எக்ஸாமில் ஸ்கோர் கிடச்ச உடனே ஐ மாஸ்டர்ஸ்க்கு படிக்க சான்ஸ் கிடச்சிது, எம் ஐஐடிக்கு போனேன். பிஆர்சி இன்டர்வியூ கூட வந்து நான் எதிர்பார்த்து போகலை. ஒரு விளம்பரம் ஃப்ரெண்டு பார்த்துட்டு சொன்னாப்புல விளம்பரம் இருக்குது, சும்மா ட்ரை பண்ணி பாருன்னு. ஸோ நிறைய விஷயங்கள் என் லைஃப்பில் வந்து எதிர்பாராத விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும். ஆனால் நான் எதுவுமே வர்றதை அப்படியே எடுத்துக்குவேன். அது இதெல்லாம் எல்லாமே நன்மைக்கு நினச்சிக்க வேண்டியது, அவ்வளோதான். இது வரைக்கும் வந்து எங்கள் அப்பா வந்து என்னை வாடாப்படன்னு பேசினதே கிடையாது. இதை வந்து மூணு வருஷம் மட்டும் எங்கள் அப்பா இறந்தப்ப நாங்கள் இங்கே சிங்கப்பூர்லேருந்து நாங்கள் போயிருந்தப்ப பார்க்க போனப்போ அம்மா என்கிட்ட வந்து சொன்னாங்க, இது வரைக்கும் உன்னை வந்து வாடா போடனே சொன்னதில்லடா, உன்னை வாப்பா போப்பான்னு தான் கூப்பிடுவாங்க அப்படின்னு. எனக்கு அது ரொம்ப ரொம்ப பாதிச்சுது. ஆனால் வந்து பெற்றவங்களோட பாசம் வந்து நமக்கு புரியாது. நம்ம ஹாஸ்டலில் இருக்கிறோம், வெளியில் இருக்கிறோம், வேலை பார்க்குறோம் அப்படின்னு வெளியூருக்கெலாம் போயிடுறோம். ஆனால் அவங்க நம்ம மேலே எவ்வளோ அக்கறை வச்சுருக்காங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து இறந்த பிறகு தான் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும் சில நேரங்களில். அம்மா எப்போதுமே என் மேலே வந்து ஒரு நம்பிக்கை வச்சுருப்பாங்க, என் மேலே பிரியம் இருக்கும். ஆனால் வெளில தெரியாது, வெளில காமிச்சிக்க மாட்டாங்க. அது உண்மை. அது கல்பாக்கமில் போஸ்டிங் ஆனது நைன்டீன் நைன்ட்டியில். அப்போ அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற சமயத்தில் தான் வந்து கல்யாணம் ஏற்பாடு நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் எங்கள் எனக்கு மேரேஜ் ஆச்சு. மனைவி பேர் கலைச்செல்வி. கல்யாணம் நடந்தது வந்து பிப்ரவரி மாதத்தில். டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி தலைமையில் தான் கல்யாணம் நடந்துச்சு. அது வந்து ஆக்சுவலாக தொண்ணூற்றி ஒன்றில் வந்து ராஜீவ்காந்தி படுகொலைக்கு அப்புறமா வந்து பொது நிகழ்ச்சி எதுலேயுமே கலந்துக்க மாட்டேங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தாப்புல. நாங்கள் தொண்ணூத்தொன்னுலேயே இப்போ கேட்டோம் கல்யாணத்துக்கு டேட்டு கேட்டதுக்கு வந்து இல்லை நான் நான் இங்கே கலந்துக்க மாட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அப்போ நாங்கள் வந்து ஒரு எட்டு மாதங்கிட்ட நாங்கள் வெயிட் பண்ணோம்.
வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் தலைமையில் தான் கல்யாணம் நடக்கணுங்கிறதுனால அங்கே இருந்து வெயிட் பண்ணி அப்புறம் தொண்ணூற்றி ரெண்டில் பிப்ரவரியில் ஒரு டேட் கொடுத்தாரு, கல்யாணம் நடந்துச்சு. அதை வந்து மேடையில் பேசும்போது டாக்டர் கலைஞரே சொன்னார், காசிநாதன் அவர்கள்லாம் வந்து என்னோடய தலைமையில் கல்யாணம் நடக்கணும்னு விருப்பப்பட்டதுக்காக வெயிட் பண்ண காத்திருந்ததுக்கெலாம் முக்கியம் கிடையாது, ஆனால் பொண்ணு பொண்ணு மாப்பிள்ளை முடிவு பண்ணதுக்கு அப்புறமாவும் இத்தனை நாள் காத்திருந்தது பெரிய விஷயம் அப்படின்னு அவர் ஒரு ஒரு குறிப்பாக சொன்னார். அதில் தொண்ணூற்றி மூணில் வந்து என்னுடைய முதல் மகன் பிறந்தது. அங்கே திருவாரூரில் பிறந்தான். கல்பாக்கத்தில் நாங்கள் இருந்தோம். அப்போ அவனுக்கு ரெண்டு வயசு இருக்கும். அந்த சமயத்தில் தான் நாங்கள் இங்கே அங்கே வேலையில் ரிசைன் பண்ணிட்டு வந்தது நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இங்கே. இப்போ வரும்போது நான், மனைவி, பையன், என்னோடய மூத்த பையன். இங்கே வந்ததுக்கப்புறமா நாங்கள் வந்து தொண்ணூற்றி எட்டில் வந்து அங்கே சிட்டிசன்ஷிப் எடுத்துட்டோம். இப்போ தொண்ணூற்றி ஒம்போதில் வந்து என்னோடய ரெண்டாவது மகன் கணியன் அவன் பிறந்தான். இங்கே சிங்கப்பூரில் பிறந்தது அவன். இப்போ வந்து பெரிய பையன் வந்து இங்கே என்டியூவில் வந்து கெமிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறான் இங்கே சிங்கப்பூரில். ரெண்டாவது பையன் வந்து இப்போ தான் வந்து ஜூனியர் காலேஜ் முடிச்சுட்டு இப்போ வந்து நேஷ்னல் சர்வீஸ் ஆர்மியில் இப்போ இருக்கிறான்.
எது சொன்னாலும் எது சொன்னாலும் சரின்னு கேட்டுக்கிடுவான். மறுத்து பேச மாட்டான். இப்படி செய்யக்கூடாது, சின்ன பிள்ளையில இப்படி செய்யக்கூடாதுன்னா சரின்னு ஒத்துக்கிடுவான்.
எங்களுக்கெல்லாம் ஒரு சப்போர்ட்டிவான ஒரு ஒரு கேரக்டர் அவர். இன்னும் ஒரு சைடு ரிலேட்டிவ் சைடில் வந்து அவர் ஒரு முக்கியமான பர்சன். அதே நேரத்தில் எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணவும் மாட்டார். எது கரெக்டு தப்பு எல்லாத்தையும் புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற அளவுக்கு அவங்கள்ட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதில் வந்து அவர் ஒரு இம்பார்ட்டண்ட்டான பர்சன்.
அதாவது ஸ்கூலில் வந்துட்டு நாங்கள் ஏதாச்சும் ஸ்கூலில் யாருக்காச்சும் பிரச்சனை அப்படின்னா நாங்கள் குரூப்பில் போட்டுக்குவோம். யாருக்காச்சும் பிரச்சனைனா அந்த குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். அந்த மாதிரி ஷேர் பண்ணுறச்ச எங்கள் ஸ்கூலில் இருந்த ஒரு ஜூனியர் பையனுக்கு ஏதோ சம் பர்சனல் ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ்னால அவனுக்கு ஃபீஸ் கட்ட முடியாமல் போயிடுச்சு. அப்போது நாங்கள் எல்லாம் சேர்ந்து கட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறப்போ Veeramani க்கு இந்த விஷயம் தெரிஞ்சோடனே அவன் வந்துட்டு யார் எதுவும் தயவும் கே எதிர்பார்க்கல. நேராக அந்த பையனுக்கு உண்டான தொகையை அவன் ஒருத்தனவே தனியாக எல்லாத்தையும் கட்டி முடிச்சிட்டான். இந்த மனசு வந்துக்கிட்டு யாருக்குமே இருக்காது, வராது. பணம் இருக்கிறவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் இவனுக்கு இருக்கிற இந்த மனசு தான் பெரிய ஒரு உயர்ந்த பண்புக்கும் நல்ல குணத்துக்குள்ள அடையாளம். அவன் என்றைக்கும் நல்லா சீரும் சிறப்புமாக இருக்கணும் குடும்பத்தோடு நான் வாழ்த்துகிறேன்.
என்னுடைய பெயர் முரளிக்குமார். Veeramani உடைய கல்லூரி காலத்தோழர். ஒரு முப்பத்தைந்து வருட கால நட்பு எங்களுடைய நட்பு. அவரோட பற்றி சொல்லணுன்னா ஒரு அறிவார்ந்த ஒரு மனிதர். அடுத்து அவருடைய முடிவெடுக்கும் திறமை, அப்புறம் தலைமை பண்புகள், இனிய இனிமையான நண்பர். ஸோ இதுதான் அவருடைய சிறப்புத்தன்மைகள். எந்த காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் அதை பற்றின ஒரு தெளிவான பார்வை, அதை எப்படி செய்யணும், எப்படி சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோ எண்ணம், அதை நவீனமாக எப்படி செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சிறப்பாக செஞ்சு அவருடைய தொழிலையும் அந்த மாதிரி அவர் நடத்திக்கிட்டு இருக்கார். அதை வந்து அந்த பண்புகளை வந்து அவர் அடிப்படை பண்புகளை வந்து அவர் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையுமே நம்ம பார்க்கலாம்.
நல்ல விதமாக பார்த்துக்குவாங்க. ஒரு வேற்றுமை இருக்காது இவங்கள்ட்ட. நம்ம தான் முதலாளி, அவங்கெல்லாம் தொழிலாளிங்கிற மாதிரி ஒரு வேற்றுமை இருக்காது.
என்னையோட பதினோரு வருஷம் ஆகுது. இந்த மா இந்த மாதத்தோட பதினோரு வருஷம் ஆகுது வேலைக்கு வந்து செல்வி மில்ஸுக்கு. ஒரே இடத்துல தொடர்ந்து வேலை செய்கிறேன்னா முழுக்க முழுக்க பாஸோட நடந்துக்கிற பாஸ் எங்ககிட்ட நடந்துக்கிற விதம் தான் முழுக்க முழுக்க காரணம்.
கஸ்டமர்கிட்டையும் போனீங்கன்னா கஸ்டமர் வந்து உங்கள் முதலாளி இன்றைக்கி முன்னேற்றத்துக்கு காரணம் அவரோட பஞ்சுவாலிட்டி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தனை மணிக்கு இந்த டெலிவரி போகணுன்னா கரெக்டாக இருக்கும், கரெக்டாக அந்த ஸ்பா ஸ்பாட்டில் இருக்கும். அதுமாதிரி எல்லாரையும் ட்ரெயின் ட்ரெயினாக பண்ணி வச்சுருப்பார்.
ஆரம்பத்தில் மாசிலிங்கில் இருந்துச்சு மில்லு. அப்போ வந்து ஒரு பத்து பேர்கிட்ட தான் வேலை பார்த்தோம். இன்றைக்கி இந்த இங்கே வந்த பிறகு நெ- நெருக்கி ஒரு ஐம்பது ஐம்பது பேர்கிட்ட வே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஃப்ரெண்ட்லியாக இருப்பார். மற்றவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்க ஃபேமிலி பிரச்சனை மாரி வந்து பார்ப்பார். என்ன ஆச்சு என்னான்ட்டு ஹெல்ப் பண்ணுவார். ஹெல்பிங் மைண்ட் அதிகம் அவருக்கு. இப்போ கம்பெனிக்கு யாராவது வேலைக்கு வந்துட்டாங்கன்னா திரும்ப வேலையை விட்டு நிற்க மாட்டாங்க. ஃபேமிலி பிரச்சனையால் தான் நிற்பாங்களே ஒழிஞ்சு மற்றபடி ஓனருக்காகவே அந்த கம்பெனியில் எல்லாருமே வேலை செய்வாங்க. லாங் டேர்ம் ஒர்க் பண்ணுறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க.
கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் ரொம்ப முக்கியம்னு எல்லாத்துக்கும் கஸ்டமர் கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் முக்கியம்னு சொல்லிட்டு ரொம்ப கேர் பண்ணிப்பாங்க அதில்.
He is very uh, hard work, dedicative, then kind-hearted, always smiling face. That is our boss.
பொருள் ஒரு பவுடர் மசாலா தூள் பார்த்தா அதில் என்ன குறையுது என்ன கூடுது அவர் டக்குன்னு சொல்ல முடியும். அந்த அதோட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் உங்களோட தொழில் எதனா சரி வந்து பெருசாக்க முடியும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இவர் இருக்குது. அதனால தான் இவர் சக்ஸஸ்க்கு வந்துட்டு இந்த காரணம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்.
தொழிலாளர்களோட ஒரு உணர்வுகளை புரிஞ்சிக்கக்கூடியவர். ஒரு ஊழியர் விடுபடுத்தா அவங்களுக்கு ஏன் விடுபடுத்தின்னு கேட்காம என்ன பிரச்சனையினால விடுபடுத்தின்னு கேட்டால் அதை சரி செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். அதுதான் என்கிட்ட அவர் ரொம்ப பிடிச்ச விஷயம்.
நான் மனசுலேயே கணக்கு போடுவேன். இது ஒரு ஒரு கிலோக்கு நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், காஸ்ட்டு சரியாக வருமா, காஸ்ட் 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 அனாலிசிஸ் வந்து நான் மனசுலேயே பண்ணிகிட்ருப்பேன். ஏன்னா அதை வந்து நமக்கு வந்து நமக்கு மைண்டில் ஓடிட்டே இருக்கும் எப்பயுமே. நமக்கு அதை விடக்கூடாது. நம்ம அதை அப்போ தான் நம்மளால் வந்து தொழில் நம்ம பண்ணுறது சரியா இல்லையான்னு தெரியும். ஆசைப்பட்டு செய்கிறோன்னு சொல்லிட்டு அதில் நஷ்டப்படக்கூடாது, அதுவும் தப்பு. நம்ம நஷ்டப்பட்டோம்னா நம்மக்கிட்ட நாலு பேர் வேலைக்கு வந்திருப்பாங்க. அப்போ அவங்க எங்கே போவாங்க? அவங்களோட லைஃபு, அவங்களோட ஃபேமிலி. நான் இப்போ ஒரு வாட்டி நான் பிஸ்னஸ் பண்ணும்போதும் எனக்கு அதான் தோணும். இப்போ என்கிட்ட ஐம்பத்தஞ்சு பேர் வேலை பார்க்குறாங்கனாக்கா ஐம்பத்தஞ்சு பேரோட குடும்பமும் என்னை நம்பி இருக்குது. அவங்க வேறு கம்பெனிக்கு வேலைக்கு போகலாம், அது முடியும், அது முடியாத விஷயம் கிடையாது. ஆனால் என்னை நம்பி இப்போ வந்திருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுடைய லைஃப்பும் நான் யோசிக்கணும். நம்ம திடீர்னு நான் கம்பெனியை க்ளோஸ் பண்ணேன்னா எவ்வளோ பேர் ரிட்ரென்ச்மெண்ட் ஆகுது, எவ்வளோ இது கம்பெனி திவால் ஆகணும்னா எவ்வளோ பிரச்சனை வருது, எல்லாத்தையும் நம்ம யோசிப்பேன். அதனால் எப்போதுமே நான் வந்து சொந்தமாக என்னுடைய பர்சனல் இதை நான் நிறைய நேரங்கள் நான் யோசிக்க மாட்டேன். கம்பெனி வந்து சென்டராக வச்சுக்குவேன். நான் கம்பெனி தான் முக்கியம். Company is very important. அதில் எல்லாருமே நான் நான் நானாக இருக்கட்டும், என்னோடய மனைவியாக இருக்கட்டும், ஸ்டாஃப்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து சேர்ந்து அதை தள்ளுறோம் நம்ம. ஸோ எல்லாருமே அதில் முக்கியம். இப்போ எல்லாரும் சேர்ந்து இருக்கும்போது எல்லாருடைய நலனும் எனக்கு முக்கியம் அதில். ஸோ இவங்க எல்லாருமே டேக் கேர் பண்ணுற மாதிரி இருக்கணும்.
Mojo P R digital media வழங்கும் வெற்றி தமிழர்கள். இணைந்து வழங்குபவர்கள் Chennai trading super mart Singapore, Selvi mills Singapore, Unipro software private limited Singapore, Abirami jewellers Singapore, Veeras cafe Singapore, Vikas international school Malaysia, K V T jewellers Malaysia.